அனைவருக்கும் வணக்கம். நான் டாக்டர் ஷார்பிள் ஜார்ஜ், பாரத் ஹோமியோபதி ஹாஸ்பிட்டலில் ஃபிசிஷியனாக இருக்குது. இன்றைக்கி நான் உங்கள்கிட்ட சொல்ல போகிறது புரோட்டீனூரியானா என்னென்னு தான் சொல்ல போகிறேன். ஓபிலெல்லாம் பேஷண்ட்ஸ் வரும்போது சொல்லுவாங்க, யூரினில் ரொம்ப நுர நிறைய போகுதுன்னு. அதுக்கு ரெண்டு ரீசன் இருக்காங்க. நார்மலாகவும் யூரினில் நுர போகலாம், அப்நார்மலாகவும் யூரினில் நுர போகலாம். ஃபஸ்ட்டு நார்மலாக போகிற கண்டிஷன் என்னென்னா, இப்போ பிளாடர் ரொம்ப ஃபுல்லாக இருந்துச்சுன்னா, நம்ம ரொம்ப டிலேவாக யூரின் பாஸ் பண்ணலை அப்படியெல்லாம் வரும்போது, பிளாடர் ரொம்ப ஃபுல்லாக இருக்கும்போது வாஷ்ரூமில் போகும்போது யூரின் வந்து ரொம்ப ஃபோர்ஸாக போவாங்க. ஸோ அந்த டைமில் டாய்லெட்டில் வந்து யூரின் ஃபார்ம் ஆகலாம். ஸோ அது வந்து நார்மல் கண்டிஷன். ஸோ அதே மாதிரி அலோபதிக் மெடிசன் ரொம்ப எடுக்கிறவங்களுக்கும் இதே மாதிரி யூரினில் நுர காணலாம், அதுவும் நார்மல் கண்டிஷன். இனி தேர்ட் வந்து டீஹைட்ரேஷன். நம்ம உடம்புல தண்ணி நம்ம அதிகமாக இன்டேக் எடுக்கலைன்னா என்ன ஆகும்னா, டீஹைட்ரேஷனால் வந்து யூரினில் நுர காணுவாங்க. ஸோ அந்த டைமில் நீங்கள் எடுக்கிற தண்ணி இன்க்ரீஸ் பண்ணுங்கள். ஸோ அப்போ அது நார்மலாக போயிடுவாங்க. இனி க்ளீனிங் ப்ராடக்ட்ஸினால் வந்து யூரினில் நுர வரல. இப்போ ரீசெண்டாக வந்து க்ளீன் பண்ணி உடனே தானே நீங்கள் வந்து யூரினேட் பண்ணும்போது டாய்லெட்டில் வந்து நுர காணலாம், அது நார்மல் கண்டிஷன். பட் சில கேஸில் இது வந்து அப்நார்மல். Because இப்போ சிகேடி, chronic kidney disease, அந்த மாதிரி கேஸில் என்னென்னா கிட்னி ஃபில்ட்ரேஷன் ப்ராப்பராக நடக்காது. அந்த கேஸில் இந்த ப்ரோட்டீன் வந்து ஓவரால் லாஸ் ஆகுவாங்க, எக்ஸஸாக ப்ரோட்டீன் லாஸ் ஆகுவாங்க யூரின் வழியாக. ஸோ அது அப்படி பாஸ் ஆகுறது நல்லதல்ல. ஸோ அந்த டைமில் நீங்கள் என்ன பண்ணணும்னா டாக்டரை கன்சல்ட் பண்ணணும். இந்த ப்ரோட்டீன் லாஸு மட்டுமல்ல, அது கூட யூரின் போகிற டைமில் பேர்னிங், அதே மாதிரி காந்தல் பேர்னிங், யூரின் போகிற இடத்துல வலி, அதே மாதிரி யூரினில் பிளட் போகிறது, காலில் ஃபேஸில் எல்லாம் வீக்கம் வர்றது, அதே மாதிரி. ஸோ இப்போ யூரினில் நுர போகிறது கூடாத உங்களுக்கு யூரினில் பிளட்டு போகிறது, யூரின் போகிற டைமில் காந்தல், காலில் வீக்கம், ஃபேஸில் வீக்கம், ஃபுட் சாப்பிடும்போது வாமிட்டிங் வர்றது, ப்ரீத்திங் டிஃபிகல்ட்டி, மூச்சு இழுக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டம், இந்த எல்லா சிம்டம்ஸும் இந்த யூரின் ஃபோமியாக அந்த பிரச்சனை கூட இருந்துச்சுன்னா நீங்கள் கண்டிப்பாக டாக்டரை கன்சல்ட் பண்ணணும். அதே மாதிரி இப்போ உங்களுக்கு டயபெட்டிஸ் இருந்துச்சுன்னா நீங்கள் கண்டிப்பாக ஒரு 3 மந்த்ஸுக்கு நீங்கள் ரெகுலராக செக்கப் எடுக்கணும். Because உங்களுக்கு சிகேடி அந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறதுக்கு சான்ஸ் இருக்காங்க. ஸோ அது செக் பண்ணுறதுக்கு நீங்கள் வந்து டெஸ்ட் எடுத்து பார்க்கணும். இப்போ உங்களுக்கு இதே மாதிரி ஏதாச்சும் பிரச்சனை உங்களுக்கு இருந்துச்சுன்னா எங்களை காண்டாக்ட் பண்ணலாம். நாங்கள் வந்து உங்களோட கண்டிஷன் க்யூர் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. Thank you.